பெருமான் ஒளிந்திருந்து ரகசியம் கேட்டபடியினால், மகனே முருகா, வளர்கடலிலே நீ மகரமதாய் போக கடவது என்று சொல்லி சாபம் கொடுக்கின்றார்.
ஆமா. தந்தையே, ஆமா.
பார்வதா தேவியை சிறுபிள்ளையாக்கி அதியரசுமான் குழந்தைக்காக கடற்கரையில் பகவானை நாடி தவம் இருக்கின்ற போது அதிரசனுக்கு மகளாகவே போக கடவது என்று கொடுக்க அதியரசனுக்கு சிறுபிள்ளையாகவே கொண்டு சேர்க்கின்றார் முருகப்பெருமான்.
ஆஹா. ஆமா. சரி. ஆமாம்மா.
முருகப்பெருமான் அங்கே வளர்கடலில் மகரமாக முதுகிலே வைத்து பெட்டகத்துக்குள் சிறுபிள்ளையாக இருக்கக்கூடிய பார்வதியை வைத்து சுமந்து கொண்டு அலை கடற்கரை ஓரம் அமர்ந்திருக்கக்கூடிய அதிரசுபமான் கையிலே ஒப்படைத்து செல்கின்றார்.
சரி. ஆமா. சரி. ஆஹா.
எடுத்து அதிரசுபமான் அருணவள்ளியிடத்தில் கொண்டு கொடுக்க, ஆ பாராள கிடைத்த பிள்ளை, பாரழகம் ஆள வந்த பிள்ளை பார்வதி என்று பெயர் நாமம் சுட்டி அருமை பெருமையாக வளர்த்து வருகின்றார்கள்.
ஆமாம்மா. சரி. சபாஸ்.
வளர்த்து வருகின்ற போது பக்குவ வயது தீர்ந்தது.
ஆமாம்மா.
மகர மீனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அட்டகாசம் செய்கின்றார்.
சரி.
மகர மீனை யார் ஒருவர் பிடிப்பாரோ அன்னவருக்கு பார்வதி திருமணம் செய்து கொடுப்பதாக சொல்ல, அப்போது மகர மீனை பிடிப்பதற்காக பரமக்கடவுள் ஆனவர் அலை கடலுக்குள்ளே வந்து சந்திரனாக இருக்கக்கூடிய வலையை வீச, தகப்பன் வீசக்கூடிய வலைக்குள்ளே மகப்பட்டார் அங்கே முருகப்பெருமானானவர்.
ஆஹா. சரி. ஆமாம்மா. வீச. ஆஹா.
மகர மீனை பிடித்து கடற்கரை வருகின்றார்.
ஆமாம்மா.
பார்வதா தேவியை திருமணம் செய்து கொடுங்கள் என்று கேட்கின்ற போது அப்போது அதிகரசுபமான் ஆனவர் இதே சமயமே பார்வதியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமே என்று சொல்ல, அப்போது சுற்றார் உற்றார் உறவினர்கள் முன்னிலையில் வைத்து பார்வதா தேவியை பரமனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதாக விநியமிக்க, பார்வதா தேவியானவள் ஒரு வயதான கிழவனுக்கு திருமணமாக கொடுப்பதா என்று இந்த அதிரசன் மனைவியாகிய அருணவள்ளியானவள் நஞ்சை உட்கொண்டு வாண்டுகின்றாள்.
சரி. ஆ. சொல்லி ஆமாம்மா. சரி. ஆ. என்று ஆமா. ஆஹா.
பார்த்தால் தோழியர்கள் ஓடோடி வந்து இங்கே சொல்கின்ற போது பார்த்தார் அதிரசுபமான்.
சரி. ஆமா.
கண்டிப்பாகவே மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா?
சரி. ஆமா ஐயா.
தாயின் மகனுக்காக மகனும் வெளியேற்றி விட்டாளே என்று இவர் கவலையோடு அமர்ந்திருக்க, பண்டாறு ரூபம் கொண்ட பரமனானவர் மாப்பிள்ளை கோலம் கொண்டு அதிகரசுபமானை வந்து கேட்கின்றார்.
கண்டிப்பா கண்டிப்பா சரி. என்னம்மா கேட்கிறார்?
மாமா அதிகரசுபமான், மகளை திருமணம் செய்து கொடுங்கள்.
ஆஹா. ஆ, மகளை திருமணம் செய்து தரணுமா?
அம்மா
ஆமா. ஐயா மருமகனே, என் மகனும் என் மனைவியும் இறந்து கிடக்கிறார்கள் ஐயா, இறந்து கிடக்கிறார்கள்.
ஆஹா.
இறந்து கிடக்கிறார்களா?
ஆமா ஐயா.
மாமா, கடலில் சென்று எப்பொழுது மகர மீனை பிடித்து வந்தேனோ அந்த நிமிடம் தோளிலே தூக்கி விட்டாது செல்வேன்.
ஆ, ஒன்றரை மண்டாட்டி. ஆமா. சென்றாலும் கிழட்டு பண்டாரம் பேச பேச்ச பத்தி ஐயா, செத்த பிணமா இருந்தாலும் தோல்ல கட்டி தூக்கிட்டு போன்னு சொல்றாரு.
அம்மா.
வார்த்தையை காதலை கேட்டு அதிரசுபமான் சேடி பெண்களை பார்த்து சொல்கின்றார்.
என்னமா சொல்கிறா?
அம்மா சேடி பெண்களை, என் மகளாகிய பார்வதியை அலங்காரம் செய்து மணவரையில் கொண்டு அமர்த்தி வைங்கள் அம்மா.
என்ன ஐயா? அப்படி ஆகட்டும் மகாராஜா.
மாப்பிள்ளை கோலம் கொண்டு பகவான் மணவரையில் அமர்ந்திருக்கின்ற போது தோழியர்கள் அலங்காரம் செய்து பார்வதியை பரமன் அருகிலே கொண்டு கிட்டே நெருப்பி வைக்கின்றார்கள்.
சரி. ஆமாம்மா.
அப்போது நந்தி திருத்தாளி கட்டோம் என்று சொல்லி வாய் மூடுகின்ற போது கடலில் விடுகின்ற போது விழுந்த அந்த திருத்தாளியை தேவாட்கள் கொண்டு கொடுக்கின்றார்கள்.
சரி. ஆஹா.
அப்போது சபையோர்கள் முன்னிலையில் அன்று கட்டி திருத்தாளியை சபையர்கள் அத்தனை பேர்களும் கண்ணிலே தெரியும்படியாக செய்கின்றார்.
ஆமா.
இப்படி பரமன் பார்வதி திருமணம் முடித்து அதிரசன் மகளாகிய அருணவல்லியை உயிர்த்தெழுப்பி இதே சமயமே கல்கையிலாய் மலை போக வேண்டும் என்று சொல்லி அதிரச மன்னனிடமிருந்து விடைபெற்று பகவான் வருகின்றார்.
சரி. ஆமையா.
மாமா, உங்கள் மகளாகிய சீதன பார்வதா தேவி எங்களுக்கு நாங்கள் வந்த கடமை முடிந்து விட்டது.
ஆகட்டும்.
நாங்கள் சென்று வருகின்றோம்.
நல்லது நல்லது, போயிட்டு வாங்க மருமகனே.
என்று சொல்லி கடைசி காலத்தில் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதற்கு வருவோம் என்று இவர்களிடமிருந்து விடைபெற்று கைலை மலை போக வேண்டும் என்று சொல்லி பரமணி ஏறிட்டு பார்க்கின்ற போது அந்தர மார்க்கமாகவே ரிஷிபமாக வருகின்றது.
ஆமா. ஆமாம்மா. வருகிறது.
அப்போது பரமன் பார்வதா தேவியை திருமணம் முடித்து ரிஷிப நல்ல வாகனத்தில்
ஆமாம்மா. நல்ல வாகனத்தில்
நீலகண்டன் போய வந்தார்.
நீலகண்டன் பரமசிவன் அவதாரா.
வருவாரா? உன்னை வெள்ளி கைலாய
வெள்ளி கைலாசம்
கோட்டை நாடி வருவாரா? இப்படியாகவே பகவான் பார்வதா தேவியை திருமணம் முடித்து இதே சமயமே அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கடையமுல ஊரிலே வாழக்கூடிய மக்கள் நமக்காக சக்தியும் சிவனுக்குமாக என்று உருவச்சிலை அமைத்து வழிபட்டு வருகின்றார்கள்.
முடித்து ஆமாம்மா. சரி. ஆஹா. ஆமாம்மா.
ஆகையினால் இவர்களை வாழ வைக்கும் தெய்வமாகவும் காவல் காக்கும் தெய்வமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மற்றும் கூட்டு வரிவர்த்தன தெய்வதைகளோடு சேர்ந்து பகவான் பார்வதா தேவியை திருமணம் முடித்து இத்தலமானதிலே இருந்து பூஜை வாங்கி வார.
சரி. சொல்லி ஆமாம்மா. சரி.